இந்த ஹைதராபாத்தோட மெடிசன் இருக்குதுன்னு சொன்னீங்க. அதை நான் ரொம்ப நாளாக கேட்டுக்கிட்டே இருக்கிறேன். எனக்கு கொஞ்சம் பார்த்து கொஞ்சம் அனுப்பிவிடுங்க சார்.
வணக்கம் நண்பா. ஹைதராபாத் மெடிசின்ஸ் அப்படிங்கிறது வந்து அது யுனானி மருத்துவம். அது கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலு. நம்ம அங்கே அழைச்சிட்டு போய் நம்ம வந்து ட்ரீட்மெண்ட் கொடுத்துட்டு வராங்களாவில் நாம் வந்து மெடிசின்ஸ் வந்து நம்ம விற்பனை பண்ணல. அது விற்பனை பண்ணுற அளவுக்கு நமக்கும் வந்து அங்கே வந்து கொடுக்கவும் மாட்டாங்க. நீங்கள் தவறுதலாக வந்து வீடியோ பார்த்துருக்குறீங்கன்னு நினைக்கிறேன். ஆனால் ஹைதராபாத்துடைய ரெட் பவுட்ரோ, ஹைதராபாத்துடைய அந்த உள்க்கான கேப்சூலோ அல்லது ஜென்ரல் மெடிசின்ஸோ எதாக இருந்தாலும் நீங்கள் ப்ராப்பராக வந்து டாக்டர்கிட்ட கன்சல்ட் பண்ணிட்டு அவங்க வந்து சீட் எழுதி கொடுப்பாங்க. பிளட் செக்கப், யூரின் செக்கப், மலம் செக்கப்லாம் பண்ணிவிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி உங்களுக்கு ஜென்ரல் மெடிசன்ஸ் அண்ட் விட்டிலிகோக்கான மெடிசன்ஸ் தருவாங்க. அதனால் ஹைதராபாத் மெடிசன்ஸுங்கிறது நம்ம அழைச்சிட்டு போய் நம்ம கைட் பண்ணுறாங்க. அங்கேருந்து நம்ம வாங்கி விற்பனை பண்ணல. அது விற்பனை பண்ணவும் முடியாது. நமக்கு அந்தளவுக்கு ஸ்டாக்குலாம் இங்கே கொடுக்க மாட்டாங்க. இன்னொன்று, விற்பனை பண்ணால் அது சட்டப்படி குற்றமாகும்.